இன்று இந்திய தேசம் முழுவதும் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாக தமிழ்நாட்டின் தலைநகரத்தில் சென்னையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு உங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்து கொண்டிருக்கின்ற தேசிய நெஞ்சங்களே, இந்த நிகழ்ச்சியில எனக்கு முன் உரையாற்றி இருக்கின்ற அருமை சகோதரர் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் சட்டமன்ற கட்சி தலைவர் திரு ராஜேஷ்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு கண்டன உரையாற்றி இருக்கின்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ராபர்ட் புரூஸ் அவர்களே, அகில இந்திய செயலாளர் அன்பு சகோதரர் லீடர் அறிவழகன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் மாண்புமிகு டாக்டர் ரூபி ஆர் மனோகரன் அவர்களே, மாண்புமிகு பிரின்ஸ் அவர்களே, மாண்புமிகு ராஜ்குமார் அவர்களே, மாண்புமிகு பழனி நாடார் அவர்களே, மாண்புமிகு ராதாகிருஷ்ணன் அவர்களே, மாண்புமிகு அசோகன் அவர்களே, மாண்புமிகு மாங்குடி அவர்களே, நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் மேனாள் தலைவர் மேனாள் அமைச்சர் அண்ணன் KV Thangabalu அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கண்டனங்களை பதிவு செய்திருக்கின்ற மாநில துணைத் தலைவர் அண்ணன் சொர்ணா சேதுராமன் அவர்களே, திரு முருகானந்தம் அவர்களே, அண்ணன் திருச்சி வேலுச்சாமி அவர்களே, மாவட்ட தலைவர்கள் திரு சிவராஜசேகரன் அவர்களே, திரு டில்லி பாபு அவர்களே, திரு முத்தழகன் அவர்களே, திரு திரவியம் அவர்களே, திரு அடையார் துரை அவர்களே, RS Senthil அவர்களே, டி செல்வம் மாநில பொறுப்பாளர்கள் டி செல்வம் அவர்களே, திரு ராம்மோகன் அவர்களே, திரு அருள்பத்தையா அவர்களே, மகிழா காங்கிரசின் தலைவி அன்பு சகோதரி அசீனா சையத் அவர்களே, நம்முடைய இளைஞர் காங்கிரசின் தலைவர் அன்பு சகோதரர் லெனின் பிரசாத் அவர்களே, திரு கனகராஜ் அவர்களே, ரஞ்சன்குமார் அவர்களே மற்றும் மாநில மாவட்ட பொறுப்பாளர்களை, மாமன்ற உறுப்பினர்களை, மூத்த தலைவர்களை அனைவருடைய பெயரையும் சொன்னதாக எடுத்துக்கொண்டு நேற்றைய முதல் காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும் ஒரு கனத்த இதயத்தோடு இங்கு நின்று கொண்டிருக்கிறோம். நாம் எதையெல்லாம் மன்னித்து விட்டோமோ அந்த சக்திகள் எல்லாம் இன்று ஒன்று சேர்ந்து இந்த தேசத்தை உருவாக்கிய குடும்பத்தை அழிப்பதற்கும் ஒழிப்பதற்கும் துணிந்திருக்கிறார்கள். எவ்வளவு தைரியம் இருக்கிறது அவர்களுக்கு என்பதை பற்றி இங்கே நம்முடைய தலைவர்கள் பேசினார்கள். ஆட்சிகளும் மாறும், காட்சிகளும் மாறும், ஆனால் இந்திய தேசிய காங்கிரஸ் ஒருபோதும் மாறாது. மனிதர்கள் மண்ணில் உள்ளவரை இந்திய தேசிய காங்கிரஸ் மட்டும்தான் இந்த மக்களுக்கான கட்சி என்பதை கடைசி வரை தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டே இருக்கும். யார் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறது அமலாக்கத்துறை?
இந்த தேசத்திற்கு விடுதலை வாங்கி தந்து 10 ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் வாடி பிரிட்டிஷ்காரருக்கு என்னென்ன வசதி வாய்ப்புகள் இருக்கின்றதோ அதையெல்லாம் விட பல மடங்கு வசதி வாய்ப்புள்ள மோதிலால் நேருவுடைய மகன் ஜவஹர்லால் நேரு, ஜவஹர்லால் நேருவுடைய மகள் அன்னை இந்திரா காந்தி, அன்னை இந்திரா காந்தியுடைய பிரதமருடைய மகன் ராஜீவ்காந்தி, பிரதமர் ராஜீவ்காந்தியுடைய மகன் ராகுல் காந்தி, அவர் மீது குற்றப்பத்திரிகை நீங்கள் தாக்கல் செய்திருக்கிறீர்கள். அதோடு மட்டுமல்ல, 10 ஆண்டுகள் உலகமே கண்டிராத உன்னத ஆட்சியை கொடுத்த அன்னை சோனியா காந்தி. முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னார், யார் இந்த சோனியா காந்தி? தியாகத்தின் திருவிளக்கு என்று சொல்ல வேண்டும். தியாகத்தின் திருவிளக்காக இருக்கின்ற அன்னை சோனியா காந்தி என்று அவர் வர்ணித்தார். அது மட்டுமல்ல, அன்னபூரணி என்றார். எதற்காக அன்னபூரணி என்றார்? இந்தியாவிலே படும் பஞ்சம், 30 விழுக்காடுக்கு மேல் உணவருந்த முடியாமல் இருந்த ஒரு காலம். இதையெல்லாம் அறிந்து உணவு பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்தார். உணவு பாதுகாப்பு சட்டத்தை கொண்டவுடன் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முரசொலியிலே எழுதுகிறார், இந்த தேசத்தின் அன்னபூரணியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அன்னை சோனியா காந்தி என்று. இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் இங்கே பேசிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் 100 நாள் வேலை வாய்ப்பை பற்றி சொன்னார். இந்த 100 நாள் வேலை வாய்ப்பை யார் கொண்டு வந்தது? மகாத்மா காந்தி பெயரில் தாங்கி இருக்கின்ற மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சி உறுதி திட்டம் 100 நாள் வேலை வருடத்திற்கு. இந்த வேலை வாய்ப்பை ஐநா சபை பாராட்டி விருது கொடுத்தது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மோடி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். உலக நாடுகள் எல்லாம் பத்திரிகையில் என்ன எழுதினார்கள்? உலகத்திலே மிகப்பெரிய சாவு, மிகப்பெரிய துயரம் ஏற்பட போகுது இந்தியாவில. 100 கோடிக்கு மேல் மக்கள் தொகை உள்ள நாடு, அந்த நாட்டில் இன்னும் கொரோனா பெருந்தொற்றுக்கு மருந்து கண்டுபிடிக்கவில்லை, தடுப்பூசி கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆகவே மிகப்பெரிய மரண துயரங்கள் ஏற்படும் என்று சொன்னார்கள். காரணம் என்ன? பசியால் பட்டினியால் வாடப்போகிறார்கள் என்று சொன்னார்கள். அதே உலக நாடு பத்திரிகை எல்லாம் 3 மாதம் பொறுத்து எழுதியது, இந்த மகாத்மா காந்தி பெயரில் தாங்கிய 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இந்தியாவை காப்பாற்றி விட்டது என்று சொன்னது. இதற்கெல்லாம் யார் காரணம்? இந்த திட்டத்தை கொண்டு வந்தது யார்? அன்னை சோனியா காந்தியுடைய காலத்தில் அவருடைய வழிகாட்டுதல் டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில கொண்டு வரப்பட்டது. உணவு உறுதி வாய்ப்பு திட்டம் மட்டுமல்ல, கல்வி உறுதி திட்டம், கட்டாய கல்வி, எல்லோரும் கல்வி பயில வேண்டும். சுப்பன் வீட்டு குழந்தையும் குப்பன் வீட்டு குழந்தையும் குடிசையில் உள்ள குழந்தைகளுக்கும் கட்டாய கல்வி என்பதை கொண்டு வந்தார். அது மட்டும் கிடையாது, ஒரு காலத்தில் எந்த தகவலையும் அரசு அலுவலகங்களில் இருந்து பெற முடியாது. தகவல் உரிமை சட்டத்தை கொண்டு வந்தவர் அன்னை சோனியா காந்தி அவர்கள். இதையெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இந்த தேசத்திற்காக ஜவஹர்லால் நேரு கொடுத்த கொடை, தியாகங்கள், அவருடைய புதல்வி அன்னை இந்திரா காந்தி தன்னுயிரை இந்த தேசத்திற்காக கொடுத்தார். அவரை கொல்லப்படுவார்கள் என்று தெரியும். சீக்கியர்களை பாதுகாப்புக்காக வைக்காதீர்கள் என்று ஐபி சொல்லுகிறது, உளவுத்துறை சொல்லுகிறது, ஆபத்து இருக்கிறது என்று. ஒருபோதும் நான் சீக்கியர்களை வெறுக்க மாட்டேன், நம்புகிறேன். அவர்கள் படுகொலை செய்தால் என்னை சுடட்டும் என்று தைரியமாக இருந்தவர். இறப்பதற்கு ஒரு நாளுக்கு முன்பு அசாம் பொதுக்கூட்டத்தில் பேசும்பொழுது சொல்லுகிறார், என்னுடைய உயிர் எப்பொழுது வேண்டுமானாலும் போகலாம், ஆனால் என்னுடைய ஒரு ஒரு துளி ரத்தங்களும் இந்த தேசத்திற்காகவும் இந்த மண்ணிற்காகவும் நாளைய இந்தியா. இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை மோடியோ மோடியை சார்ந்தவர்களோ பார்த்திருக்கிறார்களா? அமலாக்கத்துறை அதிகாரிகளை, நான் இதையெல்லாம் உங்களுக்காகத்தான் பேசுகிறேன். எந்த குடும்பத்தின் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறீர்களோ அந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் என்று சொல்லி உங்களை புரிய வைப்பதற்கு தான் இதை சொல்லுகிறோம். அது மட்டும் கிடையாது, தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் உலக நாடுகளிலே மிகப்பெரிய யுத்தம், மூன்றாம் உலகப் போர் வரப்போகிறது என்று பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் அமெரிக்காவுக்கு எதிராக தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் ஒருபோதும் இந்தியாவில் எண்ணெய் நிரப்புவதற்கு விமானங்களை இங்கு அனுமதிக்க கூடாது என்று உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார். ஆகையால் சர்வதேச முடிவால் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களை கொல்லப்பட்டார்கள். இப்படிப்பட்ட தியாகம் செய்த குடும்பம், அந்த குடும்பத்தின் மீது நீங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறீர்களா? இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தவுடன் உங்களுக்காக நடுங்கி பயந்து நாங்கள் எல்லாம் பொது வாழ்க்கை விட்டு ஓடி போகும் என்று நினைக்கிறீர்களா? ஒருபோதும் நீங்கள் காணும் கனவு நிறைவேறாது. இந்த தேசத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற குடும்பம், இந்த தேச விடுதலைக்காக தன் குடும்பத்தையே சொத்தையே இழந்த குடும்பம். அண்ணன் திருச்சி வேலுசாமி சொன்னார் ஆனந்த பவனம். அப்படி எத்தனை ஆனந்த பவனங்கள் இந்தியாவிலே சொத்துக்களாக இருக்கின்றன. அந்த சொத்துக்களை எல்லாம் இந்த தேசத்திற்காக கொடுத்தது யார்? எந்த பிரதமராவது எந்த தலைவராவது தன்னுடைய சொத்துக்களை இந்த தேசத்திற்காக கொடையாக கொடுத்தவர்கள் இருப்பார்களா? எப்படிப்பட்ட குடும்பம்! இங்கே ரொம்ப தெளிவாக பேசினார் திருச்சி வேலுசாமி அண்ணன் அவர்கள். அவர் லண்டனிலே பல்கலைக்கழகத்தில் படிக்கும் பொழுது 6 நுழைவாயில்கள் இருக்குமா, 6 கேட், எக்ஸிட் கேட். அங்கே தன்னுடைய மகன் ஜவஹர்லால் நேரு ஒரு நுழைவாயில் வந்து காத்திருக்க கூடாது என்பதற்காக 6 நுழைவாயிலும் கேட்டிலும் அங்கே ரோல்ஸ் ராய்ஸ் கார் நின்று கொண்டிருக்குமாம். இப்பெல்லாம் ரோல்ஸ் ராய்ஸ் கார் யாருன்னா ஓட்டினாங்கன்னா சொல்றாங்க, இவன் இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபர், அம்பானி ஓட்டுகிறார், அதானி ஓட்டுகிறார் என்று. ஆனால் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், 100 ஆண்டுகளுக்கு முன்பு ரோல்ஸ் ராய்ஸ் காரில் சென்ற தலைவர் எங்களுடைய தலைவர் இல்லையா?
அவருடைய துணியை வெளுப்பதற்காக, சலவை செய்வதற்காக இந்தியாவிலிருந்து கப்பலிலே லண்டனுக்கு சென்று அங்கே துழைத்து அங்கே சலவை செய்து இங்கே லண்டனில் இருந்து இந்தியாவுக்கு வரும். அந்த குடும்பத்தை பார்த்தா நீங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறீர்கள். இதை யாராவது இந்திய தேச மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? எவ்வளவு பெரிய சொத்துக்களை கொடையாக கொடுத்திருக்கிறார்கள். வைஸ்ராய் பிரிட்டிஷ்காரன் வீட்டில் ஒரு குளியல் ஸ்விம்மிங் பூல் இருக்கிறது என்றால் மோதிலால் நேரு வீட்டிலே ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கும். 5 வகை 5 கான்டினென்டல் ஃபுட், 5 கண்டங்களின் உணவு வைஸ்ராய் வீட்டில சமைக்கப்படுகிறது என்றால் மோதிலால் நேரு வீட்டில 5 கண்டங்களுடைய உணவு தயாரிக்கப்படும். என்ன சொல்ல போனால் பிரிட்டிஷ்காரன் இந்த நாட்டை அடிமையாக வைத்திருந்தான். அதே பிரிட்டிஷ்காரன் தான் ஜவஹர்லால் நேருக்கு குதிரை சவாரி செய்யும் பயிற்சியாளராக இருந்தான். உணவு சமைத்து கொடுத்தார்கள். நீச்சலில கோச்சாக இருந்தார்கள், ஸ்விம்மிங் பூல் கோச்சாக. இப்படி பிரிட்டிஷ்காரன் ஒருவனுக்கு பணியாற்றினார், ஒரு குடும்பத்துக்கு பணியாற்றினார்கள் என்றால் அது ஜவஹர்லால் நேரு குடும்பத்திற்கு. இதையெல்லாம் மறந்துவிடக் கூடாது. இப்படிப்பட்ட குடும்பத்தின் மீது, தியாக குடும்பத்தின் மீது நீங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறீர்களா? என்ன செய்ய முடியும்? இப்பொழுது உச்ச நீதிமன்றத்தில் வந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றம் இதை சரி என்று சொல்ல போகிறதா? பொறுத்திருந்து பாருங்கள். இன்னும் 2-3 நாட்களில் அதற்கு பதில் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி இங்க மோடியுடைய வாரிசாக, அரசியல் வாரிசாக தமிழ்நாட்டில் ஒருவர் வாலாட்டி கொண்டிருந்தாரோ, உச்ச நீதிமன்றம் கொட்டு வைத்ததோ, உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, எந்த அதிகாரமும் கிடையாது. பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி நடக்கும் பொழுது அந்த அமைச்சரவை போடுகின்ற தீர்மானத்திற்கு நீங்கள் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்ததோ, அந்த தீர்ப்பை இன்னும் 2 நாட்களில் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி மீது நீங்கள் போடப்பட்ட குற்றப்பத்திரிகைக்கு எதிராக நாங்கள் பெறப்போகிறோம். என்ன இது? என்ன நடந்தது? ஒரு மாயையை உருவாக்குகிறார்கள், ஒரு அச்சத்தை உருவாக்குகிறார்கள், ஒரு போலியான வதந்தியை பரப்புகிறார்கள். என்ன வதந்தி அது? யாரால் உருவாக்கப்பட்டது இந்த அசோசியேட் ஜேர்னல்? பத்திரிகையாளர் உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அசோசியேட் ஜேர்னல் என்று 1937ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு அவருடன் சேர்ந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் அனைவரும் சேர்ந்து உருவாக்குகிறார்கள். யாருடைய சொத்து இது? எங்களுடைய சொத்து, காங்கிரஸ் குடும்பத்தின் சொத்து. அனைவரும் சேர்ந்து அசோசியேட் ஜேர்னல் உருவாக்குகிறார்கள். அதிலிருந்து தான் ஆங்கிலத்தில் நேஷனல் ஹெரால்டு என்ற ஒரு பத்திரிகை, இந்தியில நவ சக்தி என்ற ஒரு பத்திரிகை, உருதுல கோமி சிவாஸ் என்ற பத்திரிகை, 3 பத்திரிகை வெளிவருகிறது. பத்திரிகை வெளிவருகிறது. ஒரு காலத்தில் பணம் இல்லை, நட்டம் ஏற்படுகிறது, விட்டு விடுகிறார்கள். அதற்கு பிறகு கட்சி அதற்கு உதவி செய்கிறது. யங் இந்தியா என்ற ஒரு அமைப்பை 14ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்படுகிறது. அந்த யங் இந்தியால எங்களுடைய குடும்பம், காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்த எங்க தலைவர்கள் பங்குதாரர்களாக இருக்கிறார்கள். என்ன தவறு இருக்கிறது? இந்த அமைப்பு என்பது லாபம் ஈட்டும் அமைப்பு இல்லை, லாபம் ஈட்டுவதற்கு வாய்ப்பில்லை. இது ட்ரஸ்ட் ஆக்ட். சொத்துக்கள் பரிமாற்றம் செய்யவில்லை, ஒரு சொத்துக்களை கூட விற்கவில்லை, சொத்துக்கள் உருவாக்கப்பட்டு இருக்கிறது. யாருடைய சொத்து? எங்கள் காங்கிரஸ் குடும்பத்தின் சொத்து. இது தவறா? இதற்காக நீங்கள் ஏற்கனவே 2-3 முறை அமலாக்கத்துறைக்கு வர வைத்து அலைக்கழிக்கப்பட்டு இப்பொழுது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறீர்களா? இதை எதற்காக செய்தீர்கள்? விளம்பரம் தேடுவதற்கும் பழியை போடுவதற்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தில் குழப்பத்தை ஏற்படுவதற்கும் செய்திருக்கிறீர்கள். உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தூள் தூளாக்குவார்கள் எங்களுடைய வழக்கறிஞர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. யார் மீது வழக்கு தொடர்வது? யார் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வது? இந்த தேசத்து மக்கள் இதையெல்லாம் நம்ப போகிறார்களா? அமலாக்கத்துறை ஒன்று மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 24 தொகுதிகள் மட்டும்தான் வித்தியாசம் எங்களுக்கும் அவர்களுக்கும். 24 தொகுதிகளை நாங்கள் வெற்றி பெற்றிருந்தால் ஆட்சி யாருடைய ஆட்சி? எங்களுடைய ஆட்சி. யார் மேல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்கள்? தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக அமர்ந்திருப்பார். ஆனால் ஒருபோதும் அதிகாரிகளை எங்கள் தலைவர் பழி வாங்க மாட்டார். ஏனென்றால் அவர் ஜனநாயகத்தில் பிறந்து ஜனநாயகத்தில் வாழ்ந்து ஜனநாயகத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே எங்களுக்கு அகிம்சை மீது நம்பிக்கை இருக்கிறது. இப்படிப்பட்ட அநியாய வதந்திகள் மீதும் அநியாய பழிபாவங்களுக்கு எங்களுக்கு எந்த விதத்திலும் நம்பிக்கை இல்லை. ஆகவே அமலாக்கத்துறையை வன்மையாக கண்டிக்கிறோம். நீங்கள் போட்ட குற்றப்பத்திரிகையை திரும்ப பெற வேண்டும். இல்லை என்றால் உச்சநீதிமன்றம் அதை திருப்பி உங்களிடமே கொடுக்கும். இதுதான் யதார்த்தம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் எவ்வளவு எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை எரிச்சல் படுத்தினாலும், எவ்வளவு தாக்குதல் நடத்தினாலும், இந்தியாவில் உள்ள காங்கிரஸ் பேரியக்கத்தின் உண்மையான தொண்டர்கள், தோழர்கள் அனைவரும் அந்த குடும்பத்தின் பின்னால் இருக்கிறார்கள். ஒன்று மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய தேசிய காங்கிரஸை நேசிப்பவர்கள் என்பது வேறு. ஒரு படி மேலே போய் இந்திரா காந்தி குடும்பத்தை ஒருபோதும் யாரும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். இந்த கட்சிக்கு அப்பாற்பட்டு இருப்பவர்கள் கூட அந்த குடும்பத்தை நேசிப்பவர்கள். கட்சியில உடன்பாடு இருக்காம வேறு கட்சியில் இருக்கலாம். ஆனால் இந்திரா காந்தி குடும்பம் என்றால் அனைவரையாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு கண்ணீர் சிந்தக்கூடியவர்கள் தான். அதை நாம் பல கட்டங்களிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அமலாக்கத்துறையை வன்மையாக கண்டிக்கிறோம். நீதிமன்றத்திலே உங்களை சந்திப்போம். ஆகவே உங்களுடைய இப்படிப்பட்ட ஒரு பொய் பிரச்சாரம், உண்மைக்கு புறமான குற்றச்சாட்டுகளை காங்கிரஸ் பேரியக்க தோழர்கள் தகர்ப்பார்கள், இதை எதிர்கொள்ளுவார்கள். எங்கள் தலைவர் இந்த தேசத்தின் சிங்கமாக, நாடாளுமன்றத்தின் ஜனநாயகவாதியாக, நாடாளுமன்றத்தில் தேச மக்களின் முகமாக, குரலாக இருக்கிறாரு. என்றென்றும் நியாயத்திற்காக நிற்க வேண்டிய தலைவர் எங்களுடைய தலைவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆகவே காட்சிகள் மாறப்போகிறது. இன்னும் ஒரு செய்தியை சொல்லுகிறேன். இது ஏப்ரல் மாதம் நடக்கிறது. ஜூன் ஜூலை மாதத்துக்குள் பாராளுமன்றத்திலே பல திருப்பு முனைகள் வர இருக்கின்றன. இரண்டு பேர் முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் சந்திரபாபு நாயுடு, இன்னொருவர் நிதிஷ்குமார். ஒருவர் ஏற்கனவே ஒரு காலை புடுங்கிவிட்டார் வக்பு வாரிய சட்டத்தின் மூலமாக. இன்னொரு காலை எடுப்பதற்கு ஆந்திராக்காரர் தயாராக இருக்கிறார். இரண்டு பேரும் கொஞ்சம் அகற்றிவிட்டால் எல்லாம் கீழே சீட்டுக்கட்டு போல் விழுந்துவிடும். அமலாக்கத்துறையே கவனமாக இருங்கள். நீங்கள் அரசியல் செய்யாதீர்கள், நியாயத்தை செய்யுங்கள், கண்ணியமான வழக்குகளை நடத்துங்கள் என்று சொல்லி வன்மையாக இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததற்கு கண்டனத்தை தெரிவித்து, நாங்கள் எல்லாம் இந்திரா காந்தி குடும்பம், அன்னை சோனியா காந்தி, தலைவர் ராகுல் காந்தி பின்னால் நாங்கள் நிற்கிறோம், நிற்கிறோம் என்று சொல்லி கண்டனத்தை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.